Hi friends, welcome back. This is your Arul. என்னடா நம்ம மல்லிக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமாங்க, நம்ம மல்லிக்கும் அரவிந்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்ற சுவாரஸ்யமான விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள நான் மிகவும் மிகவும் சந்தோஷப்படுறேன். ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸ்கிப் பண்ணிங்களான்னா அது எனக்கே புரியாது. ஓகேங்களா? சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்திருக்குன்னா, நம்ம அரவிந்துக்கு மல்லிக்கும் கல்யாணங்க. இந்த விஷயம் எப்படி உனக்கு தெரியும்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஒரு மர்ம நம்பர் கிட்டேருந்து ஒரு கால் வருதுங்க. யாருன்னு பார்த்தா விஜய்க்கு. நீங்கள் இந்த இடத்துக்கு போங்க, உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல் காத்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம விஜய் கார் எடுத்துக்கிட்டு உடனே போகலைங்க. என்ன ஏதுன்னெலாம் விசாரிச்சுட்டு அதுக்கு எதுவுமே அவங்க பிடிபடலை, எதுவுமே சொல்ல மாட்டாங்க கிளியரானு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு அங்கே போகிறாங்க. போனதுக்கப்புறம் தான் அவருக்கே ஒரு விஷயம் தெரியுது. அவர் கார்லேருந்து இறங்கி ஒரு மண்டபத்துக்குள்ளே போகிறாருங்க. அங்கே போயிட்டு ஒரு விஷயத்தை பார்க்குறாரு. அப்படியே ஸ்டன் ஆகி ஸ்டக் ஆகி நிற்கிறாருங்க. எனக்கே அதை பார்த்த உடனே பதறி போச்சுங்க. என்னன்னு கேட்குறீங்க? நம்ம மல்லியும் அரவிந்தும் மனக்கோலத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அப்படியே விஜய் மண்டை பிச்சுக்கிட்டு அப்படியே உருன்னு பார்த்துட்டு இருக்காருங்க. ஆமாங்க, நம்மளை ஒரு பொண்ணு ஆசைப்பட்டுச்சு, அந்த பொண்ணு வேணான்னு சொல்லிட்டு நம்ம ஒதுக்கி வைக்கிறோம். மறுபடியும் அதே பொண்ணு மேலே நமக்கு ஒரு ஆசை வருது. ஆனால் அந்த பொண்ணு வேற ஒரு இடத்துக்கு போயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி தாடி வளர்த்துட்டு தேவதாச மாதிரி தாங்க சுற்றி ஆகணும் நம்மளோட அரவிந்த். நானும் சாரி விஜய், நானும் என் தாடியெல்லாம் ஷேவ் பண்ணலாம் தாங்க பார்க்குறேன். டைம் கிடைக்கலைங்க. வர ஞாயிற்றுக்கிழமை தான் ஹேர் கட் பண்ணி மறுபடியும் மாசாக கிளாஸாக ஸ்டைலாக உட்காரணும். சரி, ஓகே, அவங்க வீடியோக்குள்ள போவோம். இப்படி ஒரு பக்கம் அதை பார்த்த உடனே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்மளோட விஜய் அப்படியே பைத்தியகாரமாக நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு நம்மளோட பாபு அதுக்கப்புறம் நாகெல்லாம் வராங்க. பாபு வெளியே துரத்த பார்க்குறாரு. நாகு வந்து வாங்க தம்பி வாங்க தம்பி வாங்க வாங்க வாங்க, செம்ம டைமிங் ரைமிங் வாங்க, ஜெய் ஹோ மகி கல்யாணம் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டைலாக்லாம் விட்றாங்க. ஆனால் என்னங்க பண்ணுறது, நம்ம விஜய் வந்து அன்னைக்கு மோதிரம் போட்டு விட்ட மாதிரி இன்னைக்கு பாக்கெட்லேருந்து எதாவது எடுத்து கொடுத்து, மாப்பிள்ளை இருந்தாங்க தலை சீவிக்கங்க, தாலியை கட்டுங்க, கையெல்லாம் அழுக்கா இருக்கு பாருங்க, கச்சி இருந்தாங்க தொடச்சிக்கங்க அப்படின்னு டைலாக் விடுவாரா? இல்லை மல்லி நீ எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவாரா? அப்படிப்பட்ட சுவாரஸ்யமான தகவல்களை நான் உடனுக்குடன் உங்களுக்கு நான் தெரிவிக்கணும் ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கேன். ஸோ நண்பர்களே, கடைசி வரைக்கும் நம்ம மல்லிகார வந்து கல்யாணம் ஆச்சா ஆகலையா அப்படின்ற விஷயத்தை நான் உங்ககிட்ட இன்னும் சொல்லவே இல்லை. ஏன் தெரியுமா? சஸ்பென்ஸ். இந்த வீடியோ யார் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் அந்த விஷயத்த சொல்லுவேன். கல்யாணம் ஆச்சா இல்லையா, அதுக்கப்புறம் இதை பார்த்து நம்ம விஜய் என்ன பண்ணார் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு வாங்க. கடைசியில் உங்களுக்கு சஸ்பென்ஸ் இருக்குது. ஓகேங்களா? கடைசி 10 செகண்டில் நான் உங்களுக்கு ஈஸியாக டக்குன்னு சொல்லிடுறேன். ஓகேங்களா? இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மல்லி நம்ம விஜய் பார்க்க, விஜய் மல்லியை பார்க்க, அரவிந்த் ரெண்டு பேரையும் பார்க்க, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இந்த ஆட்டத்தில் நான் தோக்க அப்படின்ற மாதிரி ஒன்றுமே புரியலைங்க. பார்வையோ பார்வை, பார்வைக்குள்ளே பார்வை, பார்வையெல்லாம் பார்வைன்ற மாதிரி பார்த்துட்டே இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? பார்த்துக்கிட்டே இருப்பாங்களா, பேசுவாங்களா, கல்யாணம் நிறுத்துவாங்களா அப்படின்றத கேட்டிங்களா? இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க. அப்படி எதுவுமே நடக்காதுங்க. ஏன் தானே கேட்குறீங்க? ஏன்னா இன்னும் மல்லிகாரன் வந்து கல்யாணம் நடக்கலை. கல்யாணம் நடக்கும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறேன். மறக்காமல் குடும்பத்தோட வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க. மொய் வைக்க மறந்துடாதீங்க. ஓகேங்களா? Thank you so much. Tata, see you, bye.